வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் Covid நைன்டீக்கான தடுப்பூசி சான்றிதழ் வந்து ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தடுப்பூசி சான்றிதழ் வந்து உள்நாட்டு தேவைகளுக்காகவும் வெளிநாட்டு பயன்களுக்கும் தனித்தனியாகவே வந்து சான்றிதழ் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி நம்ம வந்து டவுன்லோடு பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது சர்ச் பாக்ஸில் வந்து W W W dot C O W I N dot G O V dot I N அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு அதை வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கோவின்னு ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அப்படியே அது கீழே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து step one, step two, step த்ரீன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டெப் த்ரீன்னு கொடுத்துருக்குள்ள வந்து டவுன்லோடு your vaccine சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சைனப் பேஜ் வந்து ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து மொ என்டர் your mobile நம்பர்னு சொல்லிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து தடுப்பூசி போடும்போது கொடுத்த மொபைல் நம்பர் தான் இதில் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. ஓடிபி வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து என்டர் ஓடிபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸுக்கு இருக்கும். அந்த பாக்ஸில் வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பர் வந்து அதில் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு வெரிஃபை அண்டு ப்ரொசீட் அப்படின்னு சொல்லி கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ப்ரொஃபைல் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா கீழே சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லிட்டு கீழே ஒரு தலைப்பு வரும். அந்த தலைப்புக்கு கீழே வந்து டவுன்லோடு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஒன்று டவுன்லோட் ஆகும். அந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் வந்து அதில் வந்து டவுன்லோட் ஆகிருக்கும். இந்த தடுப்பூசி சான்றிதழ் வந்து உள்நாட்டில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இந்த சான்றிதழ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளிநாட்டு பயணிகளுக்கு இந்த சான்றிதழ் வந்து யூஸ் பண்ண முடியாது. வெளிநாட்டு பயணிகளுக்கான தடுப்பூசி சான்றிதழ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பற்றி வாங்க இப்போ பார்ப்போம். மறுபடியும் உங்கள் ப்ரொஃபைல் பேஜுக்கு வந்து வந்துருங்க. அதில் வந்து வேக்சினேஷன் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அது பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அப்படி செலக்ட் பண்ணிங்கன்னா இன்டர்நேஷ்னல் ட்ராவல் சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வரும். அந்த டாபிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோடுன்ற ஆப்ஷன் வந்து வரும். அந்த டவுன்லோடு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாஸ்போர்ட்டை இணைப்பதற்கான ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். டேட் ஆஃப் பர்த் ஆப்ஷனில் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. அது சைடில் ஒரு காலண்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த காலண்டரில் போய்ட்டு நீங்கள் வருடம், மாதம், டேட்டு இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. கீழே என்டர் பாஸ்போர்ட் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரை வந்து அதில் வந்து டைப் பண்ணுங்கள். கீழே ஐ டிக்ளர்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே சப்மிட் ரெக்வஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் செலக்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய ரெக்வஸ்ட் வந்து ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளேல வந்து காமிக்கும். உங்களுடைய ரெக்வஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்து வரும். அந்த மாதிரி உங்களுடைய ரெக்வஸ்ட் வந்து அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்களுடைய ஹோம் ப்ரொஃபைல் பேஜுக்கு வந்து போயிட்டு உங்கள் நேமுக்கு மேலே ரைஸ் ஆன் இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா ட்ராக் ரெக்வஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய ஸ்டேட்டஸை பார்த்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து அப்டேட்டடுன்னு சொல்லிட்டு பச்சை கலரில் வந்து எழுதியிருக்காங்க. அப்போனா வந்து இது வந்து கன் அப்டேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடலாம். மறுபடியும் உங்களுடைய ப்ரொஃபைல் பேஜுக்கு வந்து வந்துருங்க. அது மறுபடியும் கீழே வந்துட்டு வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டு பக்கத்தில் வந்து அந்த ஏற வலது பக்கம் ஏரோ மார்க்கை செலக்ட் பண்ணிட்டு இன்டர்நேஷ்னல் ட்ராவல் சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ டவுன்லோடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டவுன்லோடு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வெளிநாட்டு பயணத்துக்கான தடுப்பூசி சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து பிடிஎஃப் ஃபைலை வந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோடு பண்ண வெளிநாட்டு பயணத்திற்கான தடுப்பூசி சான்றிதழ் வந்து பாஸ்போர்ட்டு நம்பரு ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து வந்திருக்கும். நீங்கள் செக் பண்ணி வேணால் பார்த்துக்கலாம். இவ்வளோதாங்க. தடுப்பூசி சான்றிதழ் வந்து டவுன்லோடு பண்ணுறது வந்து ரொம்ப சுலபம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.